இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி எட்டு செப்டம்பர் வெள்ளிக்கிழமை, தசமி, பூராடம் நட்சத்திரம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் செலவு, மிதுனம் தெளிவு, கடகம் பயணம், சிம்மம் தடங்கல், கன்னி தோல்வி, துலாம் சாதனை, விருச்சிகம் முயற்சி, தனுசு நலம், மகரம் கஷ்டம், கும்பம் ஈகை, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.